ஹை வீவர்ஸ், நான் இங்கே வந்திருக்க இடம் என்ன பார்த்தோம்னா சேலம் advaidhaashram road பேர்லன்ஸ் தான். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே தட்டுவடை செட்டு வாங்கலான்னு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டும் கம்மியாக தான் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா தட்டுவடை செட்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பூண்டு, முட்டை, தக்காளி, வெங்காயம், முறுக்கு, அது மாதிரி பொரியும் அது மாதிரி நிறையா இருக்குது. முட்டை, தக்காளி, பூண்டு, வெங்காயம் அப்படின்ட்டு நொறுக்கல்ஸும் நிறையா இருக்குது. முட்டை, பூண்டு, தக்காளி, வெங்காயம் அது மாதிரி சுண்டலும் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பன்னு செட்டு அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ரேட் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. எக்ஸாக்டாக வந்து எங்கே இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக. ஏன்னா இந்த மாதிரி எம்ஜி சற்குணி மையம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கு just opposite road, single road, அது ரோடோட எண்டில் இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். அதுதான் கடையோட ரேட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது, ரீசனபிளாகவும் இருக்குது. நாங்கள் இங்கேயே ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் வந்து வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பண்ண போகிறோம். நீங்களே ஜஸ்ட் 20 ருபீஸ் தான். டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.